Taste Daily. Taste the Daily.
Plants எல்லாம் பார்க்குறப்ப எனக்கு வீட்டில் பூனை நாய் வளர்க்குறவங்களுக்கு எப்படி இந்த பெட்ஸோ அது மாதிரி தான், அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது.
இந்த ஐடியா உங்களுக்கு யார் சார் கொடுத்தா? ரெஸ்ட் ரூம்லயும் செடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
10-15 செடி எக்ஸ்ட்ரா வச்சே ஆகணும். ஸ்பெஷல் பிளான்ட்ஸ், indoor plants. என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுனே இருக்கிறப்போ நம்ம தனிமையில் இருக்கிறப்போ தான் ஐடியா பெட்டராக வரும்.
இங்கதான்.
அப்படி வந்தால் தான் அது
நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது வீட்டுல எல்லாம் என்ன சொன்னாங்க சார்?
கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே வந்ததால் அவங்களுக்கும் தெரியல. இன்னொரு நாள் பார்த்தா இன்னும் அதிகமாக பண்ணிட்டோமோன்னு தோன்றுது.
இதுக்கு நிறைய செலவாகுன்ற பயந்துகிட்டே பாதி பேர் வந்து இதெல்லாம் பண்றதுக்கு யோசிப்பாங்க. ஸோ உண்மையிலே இதுக்கு எவ்வளவு செலவு ஆகும் சார்? இல்லை வந்து இவ்வளோ இருந்தாலே உங்களோட இதை வந்து நீங்க வந்து வீட்டில் வந்து ஒரு சின்ன கார்டன் அமைச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கு?
10 செடி 20 செடி 30 செடி வாங்கி கிராண்டாக செட்டப் பண்ணிவிடுவாங்க. கொஞ்ச நாளாக அதை இன்டோர் பிளான்ட்ஸுக்கெல்லாம் வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ் தான்,
வாரத்துக்கு 2 தடவை தண்ணி ஊற்றினா போதும்.
போதும். அது ப்ளஸ் இங்கே இருக்கிற செடி இதுக்கெல்லாம் ஒரு நாளுக்கு 2 வாட்டி தண்ணி தரலாம். கேக்டஸுக்கு weekly once, 10 days once, 15 days.
Sir அதே மாதிரி இப்போ நிறைய பேர் செடி வளர்க்குறாங்க, நல்லா தான் பார்த்துட்டே வரேன், ஆனா திடீர்னு ஏன் இந்த செடி வந்து பட்டு போச்சு, அதுக்கான காரணம் என்ன இருக்கும் சார்?
கிட்ட கேக்டஸ் இருக்கும், நல்லா இருக்கும், திடீர்னு தொட்டா கையோட பெரிய எக்ஸ்பர்ட்ஸாலேயே பிரச்சனை பதில் சொல்ல முடியாது.
இப்போ 500 செடிகள் இருக்கு அப்படின்னா ஒரு பிளான்ட்டுக்கு தான் நான் அதிகமான விலை கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கா சார்?
ஒரு பர்டிகுலர் பிளான்ட் பாட்டில் இருக்கிறது தான் 15,000 ருபீஸ் சொன்னாங்க.
15,000 ரூபாயா சார் செடி மட்டும்?
ஆமாம், அதை நான்
Arrowroot நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் சிட்லப்பாக்கத்துக்கிட்ட இருக்க இந்த ஒரு வீடு. இதை வந்து நான் சமீபத்தில் நிறையா பேரோட இந்த இன்ஸ்டாகிராமில் அதுக்கப்புறம் யூடியூப்லலாம் பார்த்துட்டு வந்தேன். இது வீடா இல்லை அமேசான் காடா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அப்படி என்ன தான் வச்சிருக்காரு இங்கே நாங்கள் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, வீடு ஃபுல்லாகவே செடி இருக்கும். அதாவது வீட்டில் செடி வளர்ப்போம், இவரெல்லாம் செடியை வளர்த்துட்டு அதுக்குள்ளே தான் வீடே கட்டியிருக்காரு போல, அந்த அளவுக்கு சூப்பராக வச்சிருந்தாங்க. ஸோ இந்த செடியை இவர் எவ்வளோ வருஷமாக வளர்த்துட்டு இருக்காரு? ஏன்னா ஒரு ரெண்டு செடி வளர்க்குறதுன்றது அவ்வளோ கஷ்டம். வீட்டில் நம்மளாம் வளர்க்கும் போதுமே இதை வந்து பராமரிக்கணும் அப்படின்றக்காக நிறைய பேர் வந்து அதெல்லாம் வந்து விட்டுருவாங்க, ஐயோ என்ன இதுதான் இவ்வளோ விலை இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் குறைஞ்சது ஒரு 100-200 செடிகளுக்கு மேலே எல்லாம் வளர்த்து அவ்வளோ சூப்பராக வச்சிருக்காரு. ஸோ அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த செடி வளர்க்கணும்னு ஆசைலாம் இருக்கும்ல, அவங்களுக்கான டிப்ஸையும் அவர் எப்படிலாம் கொடுக்குறாரு, ஏன்னா எப்படி வளர்க்கணும், அந்த வெயில் காலம் மழை காலத்துலலாம் எப்படி இதை வந்து பராமரிக்கணும் அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ உள்ளே வந்து அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, அப்படியே அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட பேசிட்டே ட்ராவல் பண்ணலான்னு இருக்கோம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். ஃபைன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார். சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் all நான் வெளியிருந்து பார்க்கும்போது இது வந்து நீங்கள் எப்படி வீடை கட்டிட்டு செடியெல்லாம் உள்ளே கொண்டு வந்தீங்களா, இல்லை ஃபர்ஸ்ட்டு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி செடியெல்லாம் கொண்டு வந்து அதில் அப்படியே வச்சிட்டிங்களான்ற மாதிரி இருக்கு. ஏன்னா வீடு தெரில எங்களுக்கு, ஒரு அப்படியே ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சுக்கு இருக்கு வெளியே இருந்து எங்களுக்கு இதை பார்க்கும்போது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி ஒரு இடத்த வந்து நீங்கள் வந்து கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு வாழ்த்துக்கள் சார். இந்த மாதிரி வந்து ஏன்னா இது ரொம்ப கஷ்டம்.
நன்றி.
ஏன்னா ஒரு செடி வளர்க்குறது ரெண்டு செடி வளர்க்குறதுக்கு வீட்டில் வந்து அவ்வளோ இது பண்ணுவாங்க, என்னடா இது இதை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா, டெய்லி இதை கேர் பண்ணாதான் வளரும், என்ன போ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து இதை விட்டுருவாங்க. பட் இவ்வளோ செடி இவ்வளோ இதை வந்து நீங்கள் வந்து மெனக்கெட்டு பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கு முதல் எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வந்து பாராட்டுதல் sir.
Thank you so much.
So நான் அப்படியே உள்ள எனக்கு என்னென்ன வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு அப்படியே சுற்றி கேட்டே போனீங்கன்னா நல்லாயிருக்கும்
நன்றி. வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
சார். ஃபர்ஸ்ட் இந்த செடி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு எப்போ எந்த ஏஜில் வர ஆரம்பிச்சு சார்? எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த செடி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எப்போ வர ஆரம்பிச்சு சார் உங்களுக்கு?
சரி, எல்லாருக்குமே இயற்கை மேலே ஒரு பற்று இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு ஒரு 5 செடி, 6 செடி, 10 செடி வளர்க்க ஸ்டார்ட் பண்ணுறது தான் இம்பார்ட்டண்ட்டு. இது சின்ன பிள்ளைலேருந்தே எங்கள் ஃபாதர்கிட்டேருந்து எனக்கு வந்த பழக்கம் அது.
அப்போவே எல்லாமே இது பண்ண.
ஆமாம், ஒரு ஸ்மால் ஸ்கேலில் வச்சுருந்தோம். அது அப்படியே என்னுடைய அதுவும் அந்த ஆசையும் வளர்ந்தது.
உங்களுக்கு முதல் முதல் வச்ச செடி என்ன அப்படிங்கிற ஒரு ஞாபகம் இருக்கு. இதுல இருந்தா நான் என்னோட இதே ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்
இப்போ நான் வந்து ஒரு 100, 200, 300 செடிகள் வளர்த்துருந்தாலும் என்னோட முதல் செடி வந்து நான் இந்த இடத்துல தான் வச்சேன் அப்படின்ற ஒரு ஞாபகம் உங்களுக்கு இருக்கா சார் இப்போ?
ம் ரொம்ப அன்டவுட்டட்லி மணி பிளான்ட்.
ஓகே.
ஆ
அந்த மணி பிளான்ட் மேல ஏன் சார் அவ்வளோ ஒரு அன்பு? நான் எல்லா இடத்துலயும் அந்த மணி பிளான்ட் வந்து அப்படியே தொங்கிட்டு இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு
ஆமாம், அது என்னவோ அதை பார்த்தாலே ஐ கெயின் எனர்ஜி. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நான் கம்ப்ளைனிங் பிளான்ட்டு, ஈஸியாக வளரும். அது இருக்கிற இடத்த ரொம்ப கூலாக, you will feel so cool.
Sir. அதே மாதிரி சார், நான் இப்போ நம்ம வீட்டிலலாம் நான் இப்போ செடி வளர்க்க போறேன் அப்படின்னு சொன்னா வீட்டில் ஃபர்ஸ்ட் நீ வந்து மண்ணாக்கி விட்டுருவ, இல்லை ஏதோ ஒன்று அதெல்லாம் எங்களால் பார்க்க முடியாதுன்றக்காண்டி நீங்க அதுவும் கீழே எதுவும் சிந்திடக்கூடாது, வீட்டுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்றக்காண்டி கரெக்டாக அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக.
ம்
இந்த ஐடியாலாம் யார் சார் கொடுத்தா? ஃபர்ஸ்ட் இந்த பைப்பு நம்ம வேஸ்டேஜ் என்ன வேஸ்டேஜா இருந்தாலும் அதை வந்து அதில் ஒரு செடி வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து எங்க இருந்து எடுத்தீங்க நீங்க?
ம் ம் கரெக்டு. இது வீடு கட்டுறப்ப இருந்த, அதான் 15 இயர்ஸ் பேக் நான் சொல்கிறது, இருந்த லெஃப்ட் ஓவர் பைப்பை யூஸ் பண்ணேன்.
ஆ
இது ஒரு 2-3 குறிப்பிட்ட செடிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அது.
ஆ
ஸோ அதில் இருந்த ரொம்ப கம்மியான 8x8 இடம் போடும் போதும்.
ம் ம் ம்
அதுக்கு மணி பிளான்ட்டுக்கு ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகுது. அப்படி தான் ஆரம்பிச்சது.
சார் ஆனால் இப்போ ஒரு சிலர்லாம் இந்த பூ தொட்டியில வச்சாதான் வளரும் அப்படின்லாம் சொல்றாங்களா? அப்ப அதெல்லாம் உண்மை கிடையாது. எதுல வச்சாலும் நம்ம பராமரிச்சது ஒழுங்கா
நல்லா செடியை பொறுத்தது தான் அது.
ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அரளி, செம்பருத்தி, சாமந்திலாம் இதில் வைக்க முடியாது.
ம்
வேற இந்த ஃபிலோடென்ட்ரான் வைக்கலாம், மணி பிளான்ட் வைக்கலாம், துளசி வைக்கலாம்.
ம் அது எல்லாமே வந்துட்டு இதில் மெயின்டைன் பண்ணலாம்.
அது நல்லா வருது.
மிச்சது எல்லாமே வந்து அந்த தொட்டியில தான் வச்சு.
அது உண்டான தொட்டிகள் அந்தந்த சைஸில்
2 செடி வைக்கும் போது ஓகே, எல்லா வீட்டையும் 2 செடி இருக்கு. 2 4ஆ மாறும், 4 8, 8 16ஆ மாறும் போது என்னங்க இவ்வளவு செடி வளர்க்குறீங்க அப்படின்றது அதுக்கடுத்து அப்படியே வந்துட்டே இருக்குல்ல சார்.
<laughs> கேள்விகள் வந்தது.
அது விசிட் பண்றதுக்குலாம் வருவாங்களா சார் வந்து சுத்தி பாக்குறதுக்கு?
வருவாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, தெரியாதவங்களே கூட வருவாங்க. வெளியில் நிற்கிறப்ப பார்க்கலாமாம்பாங்க.
ஏன்னா சும்மா போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு ரோடு பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு திரும்பி பார்த்தா இது மட்டும் தனியா தெரியும், வீடு மட்டும் அப்படியே ஒரு மாதிரி தனியா தெரியும் சார்.
ஆமாம், கரெக்டு. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க பலர் வந்து கேட்பாங்க. I also show.
Sir அதே மாதிரி இந்த டிப்ஸ் எல்லாம் கொடுக்குற வழக்கம் இருக்கா சார்? ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்பாங்களே, எப்படிங்க இந்த செடி
நான் பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது, பட் நான் கற்றுக்கிட்டது ஐ ஷேர்.
வந்து கேட்பாங்களா சார், இது எப்படிங்க வளர்க்குறீங்க, இது உங்க வீட்டுல மட்டும் எப்படி வளருது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டதுண்டா சார்?
ஆமாம் ஆமாம், எஸ், ஆமாம்.
சார் அதே மாதிரி சார் இப்போ நான் உங்கள்ட்ட கேட்கறேன் என்னன்னா, நீங்க எதிர்பார்க்காத ஒரு செடி, இந்த செடி வளரும் நான் நினைச்சு கூட பார்க்கல, ஆனா இது வந்து இப்ப சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த செடிகள் ஏதாவது இருக்கு?
அது இன்டோர் பிளான்ட்ஸ் தான் எனக்கு நான் காமிக்கிறேன். அது தனியாக மறுபடியும் போகலாம், உள்ளே இருக்கு. அதெல்லாம் இனிஷியலி எனக்கு ரொம்ப பயம் வரும் வராது அப்படின்னு ட்ரை பண்ணேன். இனிஷியலாக கொஞ்சம் தப்பு நடந்தது, அதுக்கப்புறம் செட்டில் ஆகிடுது.
சார் இப்போ இதுக்கு நீங்க எவ்வளவு நேரம் செலவிடுவீங்க சார்? ஏன்னா ஒரு செடி வளர்க்குதுன்றப்போ அது கூடயே இருந்து அது வந்து எந்த இடத்துலயுமே வந்து அது பட்டு போயிடாம இருக்கிறதுக்காகவோ, இல்ல அதுக்கு டெய்லி தண்ணி இவ்வளவுதான் ஊத்தணும், அது தண்ணி ஊத்துற அளவுலாம் இருக்குல்ல சார், செடிக்கு இவ்வளவுதான் தண்ணி ஊத்தணும்னு சொல்லிட்டு ஒரு அளவு இருக்குல்ல சார்.
ஆமாம் ஆமாம், எஸ் எஸ், ஆமாம், கரெக்டு.
ஒருத்தவங்க செடி இருக்கிறதுக்காண்டி அந்த கேப்பை ஃபுல் பண்ணணுன்றக்காண்டி இப்போ ஊத்துனா அது சாயந்தரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்றக்காண்டி அதை ஃபுல்லா ஊத்திடுவாங்களா சார்?
அது ஒவ்வொரு செடிக்கு ஒவ்வொரு மாதிரி. பெரும்பாலான செடிகளுக்கு இப்போ இன்டோர் பிளான்ட்ஸுக்கெல்லாம் செடி வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ் தான் போதும் அதுக்கு.
வாரத்துக்கு 2 தடவை தண்ணி ஊத்துனா போதும்.
ஏன்னா அது வெயிலில் இருக்க போகிறதெல்லாம் இன்னொன்று தண்ணி ரொம்ப இருந்தாலும் போயிடும் செடி.
ம்
அது ப்ளஸ் இங்கே இருக்கிற செடி இதுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு 2 வாட்டி தண்ணி தரலாம்.
ம்
கேக்டஸுக்கு weekly once, 10 days once, 15 days once.
கொடுக்கலாம் அந்த மாதிரி.
ஆமாம்,
ஸோ இப்போ நீங்க இதுக்கு எவ்வளோ நேரம் செலவிடுவீங்க சார் உங்களோட ஒரு நாள்?
டெய்லி 1 to 2 hours.
ம்.
வீக்கெண்ட்ஸு இங்கேயே தான் இருப்பேன்.
நேஷனல் ஜியாகிரபில இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி பிளான்ஸ் வளர்க்குறவங்க பார்க்கும்போதும் இந்த பிளான்ட்டுக்கும் அவங்களுக்கும் ஒரு கனெக்ட் இருக்கும். நமக்கு ஏதாவது ஒன்னாலுமே அது வந்து பிளான்ட்டுக்கு வந்து தெரியும், நம்ம அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம அதை ரியலைஸ் பண்ணுவோம். இல்ல பிளான்ட்டுக்கு ஏதாவது ஒன்னா நம்ம உள்ள இருந்தாலும் நமக்கு அது வந்து ஸ்ட்ரைக் ஆகும், ஒருவேளை இது இப்படி ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி ஒரு கனெக்ட்லாம் இருக்கும் சார். அதெல்லாம் உண்மையா சார் இப்போ?
இப்போ இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப எனக்கு வீட்டில் பூனை நாய் வளர்க்குறவங்களுக்கு எப்படி அந்த பெட்ஸோ அது மாதிரி தான் நம்மளுக்கு.
ம்
அது ஒரு பீரியட் ஆஃப் டைம் அப்படியா அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது.
ம்
அப்படி வர கனெக்டு தான் அது.
டெய்லி ஒரு செடி வச்சிருவீங்களா சார் இப்போ? ஏதாவது ஒரு செடி
டெய்லி ஒரு செடியெல்லாம் முதல்ல வச்சுருந்தேன். எப்படியும் வீக்லி ஒரு 3, 4, 5 பிளான்ட்ஸ் ஆட் பண்ணியிருந்தேன்.
புதுசா ஆட் பண்ணிட்டே இருப்பீங்க.
இப்போ சேச்சுரேஷன் ஆகிடுது, இடம் இல்லாதப்போ இதை பாருங்கள், இங்கெல்லாம் உருவாக்கப்பட்ட இடம் இதெல்லாம் இல்லை.
ம் ஆ ஆ ஆ இது எல்லாமே.
ஆமாம், இடம் இல்லை, என்ன பண்ணுது, அங்கே பார்த்தேன், அங்கே நெட்டு வெல்டு பண்ணி அங்கே ஹேங்கிங் பிளான்ட்ஸ் போட்டோம்.
ஸோ இதுக்கப்புறம் ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்களா இப்போ? ஏன்னா இப்போ நான் பார்த்த வரைக்கும் அடுத்த செடி வைக்கிறதுக்கான இடங்கள் இங்க எங்கேயுமே கிடையாது.
இல்லை, ஆமாம்,
மோஸ்ட் ஆஃப் பிளேஸ் வந்து நீங்க ஃபுல் பண்ணிட்டீங்க. ஸோ இதுக்கப்புறம் ஒரு செடியை வைக்கணும், இல்ல இதுக்கப்புறம் இந்த செடியை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஐடியா ஏதாவது இருக்கா சார்?
நான் இருக்கிறத பராமரித்தாலே எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும், இடமும் அவ்வளோதான் இருக்குது.
அதிகமா நீங்க ஸ்பெண்ட் பண்றது ஃபேமிலி கூடயா பிளான்ஸ் கூடயா இருக்குமா சார்? நீங்க
டைமு பிளான்ட்ஸோட தான்.
அதிகமாக அதுல வீட்டில் ஏதாவது கேட்பாங்களா சார், என்ன எப்போ பார்த்தாலும் அப்பா பசங்க இல்லை ஒய்ஃப் ஏதாவது எப்போ பார்த்தாலும் என்னங்க அது கூட இருக்கீங்க, இல்லை என்னப்பா அது கூட இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் கேட்டது உண்டா சார்?
இல்லை இல்லை வேண்டாத அடிக்ஷனுக்கு இது பெட்டர்னு விட்டுட்டாங்க. ஏன் வீட்டு உள்ளேயே தான் இருக்கேன், இன்னொன்று அவங்களோட உட்கார மாட்டேன், அவ்வளோதான்.
வெளியே போறதுக்கு பதிலாக வீட்டிலேயே இருந்து ஏதோ ஒன்று பண்ணுன்றோம் அப்படின்றப்போ அது ஒரு நல்ல விஷயம்.
ஆமாம்.
எல்லாருக்குமே அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது வீட்டிலலாம் என்ன சொன்னாங்க சார்? இந்த மாதிரிலாம் நம்ம ஒன்றுன்னா சொன்னு கொண்டு வரும்போது வீட்டில் அதுக்கான
இல்லை அவங்கள இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே வந்ததால் அவங்களுக்கும் தெரியல. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா இன்னும் அதிகமாக பண்ணிட்டோமோன்னு தோன்றது, அவ்வளோதான்.
கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்போது ஒன்றும் தெரியாது, சரி ஒன்று தானே ரெண்டு தானே நாலு தானேன்னு இருக்கும்.
ஆமாம்,
இப்படி மொத்தமாக நம்ம வீடே இப்படி மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதை எப்படி சொன்னாங்க, உங்களுக்கு ரியாக்ட் பண்ணாங்க?
அதான் அது கூடவே இருந்தாலும் தெரியல அவங்களுக்கும்.
இந்த செடிகள் எல்லாம் நடுவில் இந்த சிலை வர்றதுக்கான காரணம் என்ன சார்? இதுக்குன்னு தனியாக ஒரு இடம் அமைச்சு இப்படி இந்த ஒரு சிலை.
நம்மளுக்கு வந்து கார்டன்னால உடனே ஞாபகத்துக்கு வர்றது கிருஷ்ணர் ராதை தான்.
ஸோ அதனால
அதனால் பார்த்தேன், சரி ஒரு சிலை வைப்போன்னு மகாபலிபுரத்துக்கு போய் பார்த்தோம், கிடச்சிது.
இந்த இடத்த ஆரம்பத்துல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் அந்த ஒரு மாற்றம் எப்படி ஃபீல் பண்றீங்க சார்? முதல் எம்டியா ஒரு இடத்துல இப்போ நீங்க இதுக்கு எல்லாமே நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க சார் எல்லாமே வந்துட்டு.
ஆமாம்
ஸோ அப்போ நீங்க இந்த வீட்டுல இருந்ததுக்கும் இப்போ நீங்க இது உள்ள வர்றதுக்கும் அந்த ஒரு மாற்றம்ன்றது எப்படி இருக்கும் சார்?
ஆமாம் ஆமாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டிரான்ஸ்ஃபர்மேஷனை நினச்சால.
ஏன்னா நீங்க ஆரம்பத்துல உள்ள வரும்போது வெறும் ஒரு
ஆமாம், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு, இவ்வளோ செலவு பண்ணதுக்கு, இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு I am happy now for whatever I have done.
okay. நிறைய பேர் வந்து இப்போ இந்த வீடியோ பாக்குறவங்களுமே இதுக்கு நிறைய செலவாகுன்ற பயந்துகிட்டே பாதி பேர் வந்து இதெல்லாம் பண்றதுக்கு யோசிப்பாங்க. ஸோ உண்மையிலே இதுக்கு எவ்வளவு செலவு ஆகும் சார்? இல்லை வந்து இவ்வளோ இருந்தாலே உங்களோட இந்த இதை வந்து நீங்க வந்து வீட்டில் வந்து ஒரு சின்ன கார்டன் அமைச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
பண்ண முடியாத அளவு செலவு கிடையாது. என்ன ஒன்று பொறுப்பு வேணும். அதை you should be prepared to shoulder.
அந்த அந்த ஒரு நிலைமை வர தட்டிக்கும் கூட இருந்து பார்த்துக்க.
ஆமாம், கமிட்மெண்ட் இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், ஒரு 10 செடி 20 செடி 30 செடி வாங்கி கிராண்டாக செட்டப் பண்ணிவிடுவாங்க. கொஞ்ச நாளில் அதை இக்னோர் பண்ணிவிடுவாங்க, உதாசீனப்படுத்திடுவாங்க, அதை அப்படியே காஞ்சி போயிடுவாங்க. அதை நடக்காமல் பார்த்துக்கிற தைரியம் இருந்தால், பொறுப்பு இருந்தால்
இப்போ நீங்க ஒரு செடி வாங்கி வச்சிருப்பீங்க, உங்களுக்கே தெரியாம வந்த செடிகள்லாம் உண்டா சார்?
வரும் உண்டு.
ஏன்னா நம்ம ஏதோ ஒரு செடி வச்சிருப்போம், நீங்க திடீர்னு அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது இது என்ன செடி அது திடீர்னு நமக்கே தெரியும்.
இப்போ இங்கே இருக்கிற தக்காளி பச்சை மிளகாய் எதுவுமே நாம் போட்டது கிடையாது.
ஆ
கிச்சன் வேஸ்ட்டு வந்து கம்போஸ்ட் பண்ணிவிடுவோம்.
ஆ
அது இன்னொன்று, வெளியில் நம்ம கம்போஸ்ட் வாங்காமையே நல்ல கம்போஸ்ட் வீட்டிலையே நம்ம பண்ணலாம். நான் என்ன பண்ணுவேன், இந்த வெஜிடபிள் வேஸ்ட்டு ஃப்ரூட் வேஸ்ட்டுலாம் கொண்டு வந்து அதில் போட்டுருவேன் இந்த தண்ணியில்.
ஆ இதுலையா சார்?
ஆமாம், இந்த வாட்டர் என்ன பண்ணுவேன், வாரத்துக்கு ஒரு நாள் தெளிப்பேன்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் சிக்காக இருக்கிற பிளான்ட்டு இன் ரொட்டேஷன் எல்லா பிளான்ட்டையுமே அந்த பெரிய கண்டெய்னரில் வச்சு அப்படியே இறக்கிடுவேன்.
ம் ம் ம்
பாட்டம் அப்பும்பாங்க அது. அது ஒரு தெரப்பி மாதிரி நல்லா it helps. இது நியூட்ரிஷியஸ் வாட்டர்.
சார் அதே மாதிரி இந்த நடுவில் நடுவில் இந்த சவுண்ட் வைக்கிறதுக்கு இதெல்லாம் வச்சிருக்கீங்களா சார்? இந்த சவுண்ட் கேக் அது எதுக்காக வச்சிருக்கீங்க சார்?
பெல்ஸ்
அந்த ஏன்னா அந்த சவுண்டுக்கும் செடிக்கும் ஏதாவது கனெக்ட் இருக்கா?
அப்படிலாம் இந்த சவுண்டே பெல் சவுண்டு is அது ஒரு என்கரேஜிங்காக இருக்கும் சவுண்டு.
ம். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து செடிக்காக வெளியே போய் உரம் வாங்கிட்டு வந்துருவாங்க. செடி வளர்க்கணுன்ற ஆசை, செடி வச்சிருவாங்க. செடி எங்கேயோ ஒரு மாதிரி ஆகுதுன்னா அந்த தப்பு என்னன்னு பார்க்காம ஒருவேளை உரம் போடலன்னு சொல்லி வெளியே இருந்து ஏதோ ஒரு உரத்தை வாங்கி போடுறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அந்த செடிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் சார்?
இல்லை, இப்போது உரமெல்லாம் கிடைக்கிறது, பட்டு எவ்வளோ அளவு போடுறோங்கிறது தான். கொஞ்சம் அதிகமாக போட்டால் கூட போயிடும்.
ம். ம்.
அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இதை வேப்ப புண்ணாக்கு கொண்டு வந்து போட்டுருவாங்க.
ம்.
பூச்சி கீச்சி பார்த்தா அது ரொம்ப ஹீட்டு ஜென்ரேட்டிங், இந்த சீசனில் போடவே கூடாது.
ம். அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ண.
ஆமாம், கம்போஸ்டானால் இப்போ நிறைய கிடைக்கிறது, நல்லா கம்போஸ்ட்லாம் கிடைக்கிறது. மண்ணுக்கு பதிலாக மண்ணோடு சேர்ந்து கோகோ பீட்டு சேர்ந்து போடுறாங்க. அது நல்ல அட்வான்டேஜ் இருக்குது. ஆனால் கோகோ பீட்டு யூஸ் பண்ணால் டெஃபினட்டாக கம்போஸ்ட்டை டாப்அப் பண்ணியே ஆகணும். ஏன்னா அது எனர்ஜியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
ஒன்லி ஃபங்க்ஷன் அதில் என்னென்னா ஈரத்தை ரொம்ப நேரம் தக்க வச்சுக்கும், மண் இறுகி வேறு இது பண்ணாது, ஸ்பாயில் பண்ணாது.
ம்.
அதாவது கம்போஸ்ட் போட்டே ஆகணும்.
இது வந்து வீடு கட்டும் போதே இதெல்லாம் நீங்க ரெடி பண்ணதா சார், இல்ல கட்டினதுக்கு அப்புறம் உட்காந்து ஒவ்வொன்றா ஆல்டரேட் பண்ணிட்டே இருப்பீங்களா சார்?
இல்லை இல்லை, இது அப்புறமா டெவலப் பண்ணது இது. ஆமாம்,
ஸோ இந்த இடம் எதுக்கு சார் ஃபர்ஸ்ட்?
இதே தான் you can see the sky. நாங்கள் மழை வரப்போ as a family we stay எங்கேயே படுப்போம்.
ஆ, இங்க ஓ ஆ,
அதுக்காக டெவலப் பண்ணது இது.
இங்கேயே சாப்பிட்டு சாப்பிட்டு ஜாலியாக கொஞ்சம் அப்படியே உட்காந்து அப்போ நல்லா இருக்கும்ல சார்?
ஆமாம்
அப்படியே ரெயின் இப்படியே வடிஞ்சு இப்படியே போகும், அதை பார்க்கறது.
ஆமாம், இந்த 2-3 புயல் வந்தப்போ தான் 2 நாளே கரண்ட் இல்லைல்ல, அப்போ இங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
ஆ, இங்கே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தீங்க சார். அதுதான் கேட்க வந்தேன். இப்போ இந்த டிசாஸ்டர்லாம் வரணும் சார், அப்போ இந்த செடிகள்லாம் எதுக்கும் அதுக்கெல்லாம் இதாகாது சார் இந்த?
இல்லை, நாங்கள் என்ன பண்ணுவோம், <clears throat> மேலே கம்ப்ளீட்டாக இது பண்ணிவிடுவேன்.
ஆ.
ரோப் போட்டு இறக்கிட்டு இந்த மேலே வால் மேலே இருக்கிறது மட்டும் இறக்கி வச்சுருவேன்.
ம்.
ரொம்ப ப்ரிஷியஸாக இருக்கிற பிளான்ட்ஸ் மட்டும் உள்ள ரெஸ்ட் ரூம்ஸு அது மாதிரி ரிசர்வ் பண்ணிவிடுவோம்.
ஏன்னா நீங்க நிறைய செடியை வந்து ஹேங்கிங்ல தான் வச்சிருக்கீங்க. நிறைய மோஸ்ட் ஆஃப் செடி வந்து ஹேங்கிங்ல இருக்கு.
நீங்கள் எல்லாமே எது பார்த்தாலும் எதுவுமே விழற மாதிரி இருக்காது, எல்லாத்துக்குமே சப்போர்ட் கொடுத்துருப்பேன் 6 இன்ச்சில்.
ஆ. ஏன்னா இந்த காற்று அதிகமாக அடிக்கும் போதா இருக்கட்டும், இல்லை இந்த புயல் அந்த மாதிரிலாம் வரும்போது, ஏன்னா அது நீங்க 15 வருஷம் டிராவல்ன்றப்போ அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி டிராவல் பண்ணி தான் வந்திருப்பீங்க.
ஆமாம், எஸ்.
ஸோ அந்த டயத்துலலாம் எப்படி நீங்க அதை வந்து
நீங்கள் அதை பாருங்களேன், எதுவுமே விழாது. எல்லாமே ஒன்றா வெயிட் இருக்கும், இல்லைன்னா சப்போர்ட் இருக்கும்.
அது எல்லாத்துக்கும் அதுக்கு ஏற்ற.
அதை தாண்டி ஏதாவது 1 2 போகும். பெரிய மிகப்பெரிய புயல் வந்தப்பெல்லாம் கூட எனக்கு பெரிய அளவில் இழப்பில்லை.
ஸோ அதே மாதிரி இந்த வெயில் காலத்துல நீங்க சொன்ன மாதிரி கீழே வைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா சார்?
ஆமாம்,
அதே மாதிரி மழை காலத்துல இந்த கார்டன் வளர்க்குற பண்றவங்க மோஸ்ட் ஆஃப் ஒரு தப்பு பண்றாங்கன்னா அது என்ன இருக்கும் சார்? இப்போ நீங்க இது எல்லாத்தையும் கரெக்டாக பண்றீங்க.
அது என்னென்னா தண்ணி விழ விழ என்ன பண்ணுவாங்க, கீழே பிளாக் ஆகி போச்சுன்னா தண்ணி வெளியில் போகாது, அது செடி அழுகிடும்.
ஏன்னா மோஸ்ட் ஆஃப் என்ன சொல்லுவாங்கன்னா தண்ணி ஊற்ற வேணாம், அதான் மழை பெய்யுதுல அதுவே ஸ்டோர் ஆகி நின்னுக்குறோம்.
அதான் தண்ணி வெளியில் போகாமல் இருந்ததுன்னா அழுக ஆரம்பிச்சிடும். பட் இப்போ நிறைய பேர் இப்போ சொன்ன மாதிரி இது யூஸ் பண்ணுறாங்க, கோகோ பீட் யூஸ் பண்ணுறதால போயிடுறது.
ம். ம்.
அதையும் மீறி பிளாக் இருந்ததுன்னா பார்க்கணும்.
ம்.
ஒரு 4 நாள் 3 நாள் வராமல் இருந்து தண்ணி இறங்கவே இல்லை தொட்டியில் என்ன போயிடும்.
ம். சார் அதே மாதிரி இப்போ நிறைய பேர் செடி வளர்க்குறாங்க, நல்லா தான் பார்த்துட்டே வரேன். ஆனால் திடீர்னு ஏன் இந்த செடி வந்து பட்டு போச்சு, இல்லை டக்குன்னு வந்து சுருங்கிருச்சு, இல்லை அழுகிருச்சு, வாடி பூவெல்லாம் எல்லாமே கீழே விழுந்துச்சு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்ன இருக்கும் சார் இப்போ?
இதுக்கு பெரிய எக்ஸ்பர்ட்ஸாலேயே பளிச்சுன்னு பதில் சொல்ல முடியாது. ஆனால் இது எக்ஸஸ் வாட்டரிங் ஆர் லோ வாட்டரிங்குமா, அது எதுன்னு தெரியணும்ல. அதை அனுபவத்தில் தான் தெரியணும். நான் என்கிட்ட கேக்டஸ் இருக்கும், நல்லா இருக்கும், திடீர்னு தொட்டால் கையோட வந்துடும். நம்மளுக்கு தெரியாது அது என்ன ஆகுது.
ஸோ நீங்க
அந்த மாதிரி அனுபவம்லாம் கூட இப்போ கூட நடக்கிறது.
அதுதான் சார் கேட்க வந்தேன். என்னன்னா நீங்க நிறைய செடிகள் வளர்த்துருப்பீங்க. இந்த ஒரு செடி வந்து ஆசை ஆசையா வளர்த்து அது ஏதாவது பட்டு போயோ இல்லை அது வந்து டிசாஸ்டர்ல ஏதாவது ஆயோ அந்த மாதிரி இருந்து ஃபீல் பண்ணது உண்டா சார் இப்போ?
இது கேக்டஸில் மட்டும் நடக்கும் அது.
ஆ
இந்த செடி நம்ம கண்ட்ரி செடி, நம்ம மண்ணுக்கு உண்டான செடியெல்லாம் ஏமாற்றாது.
ஆ
பெரும்பாலும் தெரிஞ்சிடும் நம்மளுக்கு இது ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு.
ம்
பட் கேக்டஸ்ஸு நம்ம ஏமாந்துருவோம்.
சார் எல்லா இடத்தையும் பார்த்துட்டோம். வேற எங்கே தான் சார் அப்படி செடியெல்லாம் வச்சிருக்கீங்க? இன்னும் எங்கெங்கெல்லாம் சார் வச்சிருக்கீங்க?
வாங்க ரெஸ்ட் ரூம் போவோம்.
சார் ரெஸ்ட் ரூமுக்கு நீங்கள் போங்க சார், நான் இங்கே வெயிட் பண்ணுறேன் சார்.
ஐயோ ஷூட் கண்டென்ட் இருக்குங்க, வாங்க வாங்க பார்ப்போம்.
ரெஸ்ட் ரூம்லையுமா சார்? என்ன சார் இது? சார் நான் நினைச்சேன் நீங்கள் பாத்ரூமை மட்டும்தான் விட்டு வச்சிருப்பீங்க ஒரு வேளை அப்படின்னு நினைச்சேன் சார். சார் இந்த ஐடியில உங்களுக்கு யார் சார் கொடுத்தா ரெஸ்ட் ரூம்லயும் செடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு?
அது அந்த செடி மேலே உள்ள ஆர்வம் அதுவாக கொடுக்கும்
அதாவது நீங்க எப்படின்னா தூங்கும் போதும் செடியை பார்த்துட்டே தூங்கணும், எந்திரிக்கும் அதான் தூங்கும் போதும் செடியை பார்த்துட்டே தூங்குறீங்க, முழிக்கும் போதும் செடி தான் பாக்குறீங்க.
கிட்டத்தட்ட. ஆமாங்க,
ஓகே, எங்கேயாவது ஃப்ரீயா ஒரு இடத்துல உட்காரும் போதும் அப்பயும் உங்க பக்கத்துல செடி தான் இருக்கணும். சரி நீங்க ரெஸ்ட் ரூம் போகும்போது கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருப்பீங்கன்னு பார்த்தா ரெஸ்ட் ரூம் போகும்போது இருக்கட்டும் சரி, குளிக்கும் போதாக சரி, அந்த செடியை பார்க்காம வந்து குளிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி. சார் அந்த செடி மேல உள்ள காதல் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி சார் இவ்வளோ அந்த ஒரு காதல் இப்படி?
அதுதான் பேஷன், அதோட டெவலப் ஆச்சு.
எனக்கு சத்தியமா வந்து இதுதான் எனக்கு வந்து இப்போ நான் எனக்கு வெளியே நான் வந்து 500 செடி பார்த்தேன் சார், எனக்கு வந்து எதுவுமே தோணுது. ஓகே இதெல்லாம் ஓகே.
இப்போ சடனாக ஒரு நாள் யோசித்தேன், ஒரு 10-15 செடி எக்ஸ்ட்ரா வச்சே ஆகணும், ஸ்பெஷல் பிளான்ட்ஸ், indoor பிளான்ட்ஸு. என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுனே இருக்கிறப்போ நம்ம தனிமையில் இருக்கிறப்போ தான் ஐடியா பெட்டராக வரும்.
இங்கதான்.
அப்படி வந்தால் தான் அது. அப்போ இது ஒன்று தான் வென்டிலேட்டர் இருந்தது. அப்புறம் இது ஓப்பன் பண்ணோம், சவுத் ஃபேஸிங்கு.
ஓகே
இந்த பிளான்ட்ஸுக்காக ஓப்பன் பண்ணி வச்சோம். லக்கிலி செட் ஆகி போச்சு அது.
செட் ஆயிருச்சு சார் இது. இது ஆனா உண்மையில இப்போ நீங்க இந்த ரெஸ்ட் ரூம்ல உட்காரும் போதா இருக்கட்டும், குளிக்கும் போதா இருக்கட்டும், இது மாதிரி ஃபீல் குட்டா இருக்குல்ல சார், பிளசண்டா இருக்கு. இந்த லைட்டுக்கா இருக்கட்டும், இல்ல நைட் டைம்ல பகல் டைம்ல இருக்கும்போது அது பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்கும்ல சார்.
Sure, yes, right side.
சார் இது வீடை தாண்டி எனக்கு இந்த மாதிரி ஒரு செட்டப் ஆக்சுவலா எனக்கு இந்த வீட்டுல ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சா இந்த இடம் தான் நான் சொல்லுவேன் இப்போ.
Thank you.
ஏன்னா இவ்வளவு இடத்துல நான் ஸ்பெண்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு ஹாப்பினஸ் வரல சார். ஆனா இந்த இடத்துல இதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ஹாப்பியா இருக்கு. ஆகா சூப்பரா இருக்குமா, ஜாலியா உட்காந்து மாட்டு ரெஸ்ட் ரூம் வீட்டுக்கு உட்காந்து இப்படி கையை கட்டி உட்காந்தோம்னா எதிர்த்தாப்புல ட்ரீ இருக்கும், அந்த காத்துக்கு ஆடுறதை பார்க்கும்போது அவ்வளோ இதா இருக்கும் சார். அருமையா இருக்கு சார். ஆக்சுவலா எனக்கு என்னோட ஃபேவரட் பிளேஸ் சார் இது.
Thank you, thank you, thank you.
எல்லாரும் ரெஸ்ட் ரூம் யாரும் வந்து ஒரு வீட்டுல ஹோம் டூர் பண்ணும்போது ரெஸ்ட் ரூமை வந்து
Exactly, correct. அதுக்கு தான் கூப்பிட்டேன் உங்களுக்கு.
ஃபேவரட் சொல்ல மாட்டாங்க. என்னோட ஃபேவரட் பிளேஸ் ஆயிடுச்சு ஆக்சுவலா இந்த இது.
Thank you.
ஆக்சுவலா எனக்கு இந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொரு இடத்துக்குள்ள வரும்போதுமே ஒரு எக்ஸைட்மெண்ட், இந்த இடம் இப்படி இருக்கு, இந்த இடம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடம் இதுவுமே எனக்கு என்னமோ ஒரு ஒரு மினி கார்டன் ரேஞ்சுக்கு தான் ஃபீல் கொடுக்குது. இது எல்லாமே இன்டோர்ல இது பண்றதா சார்?
எஸ், இது எல்லாமே இன்டோர் பிளான்ட்டு. நான் வெளியில் வச்சதே கிடையாது.
ம்.
அது வாங்கினதுலேருந்து இங்கே தான் இருக்குது.
ஓகே. இதெல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பிளான்ஸ் மட்டும் தான் நீங்க இந்த இடத்துல வச்சிருப்பீங்களா சார்?
ஆமாம், இதெல்லாம் முதல்ல கார்டனிங் இதெல்லாம் வைக்க ஆரம்பித்தப்போ I was under the impression இதெல்லாம் ரொம்ப பணக்காரங்க வைக்கிறது, நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது, இன்டோர் பிளான்ட்ஸுங்கிறது ஒரு பெரிய ஸ்டேட்டஸோட சம்மந்தப்பட்டதுங்கிற எண்ணம்லாம் இருந்தது.
ஆ. ம்.
பட் அஃப்கோர்ஸ் இப்போது வந்து இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் இன்டோர் பிளான்ட்ஸுங்கிறதே ஒரு தனி ஹாபி ஆகிப்போச்சு நிறைய பேருக்கு.
ம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு இப்போ நீங்க இங்க வச்சு பராமரிக்குதுன்றப்போ வீட்லயும் ஆள் இருப்பாங்க. ஸோ அதே டைம்ல நீங்க வந்து இதையும் பார்க்கும்போது அவங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸா இருக்காதா சார்? அவங்க ஏதாவது சொல்ல மாட்டாங்களா உங்ககிட்ட, இது எதுக்கு தேவையில்லாம நீங்க
ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எவ்வளோ அழகாக இருக்குது என்ன சொல்ல போகிறாங்க.
அதிகமான விலை கொடுத்து வாங்கின இந்த ஒரு பிளான்ட் தான் என்னோட இந்த இருக்கிறதுல ஒரு 500 செடிகள் இருக்கு அப்படின்னா இந்த ஒரு பிளான்ட்டுக்கு தான் நான் அதிகமான விலை கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒண்ணு இருக்கா சார்?
அவன் ரொம்ப எக்ஸ்ட்ரா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் வாங்கினது இல்லை. ஒரு ரெண்டு ஒரு பிளான்ட் இருக்குது வாங்கணும்னு ஆசை தான். ஒரு பர்டிகுலர் பிளான்ட் பாட்டில் வைக்கிறது தான் 15,000 ருபீஸ் சொன்னாங்க.
15,000 ரூபாயா சார் செடி மட்டும்?
ஆமாம், அதை நான் வாங்கலை.
இப்ப நீங்க வாங்கினதுலேயே அதிகம்
அது அவன் விலை தெரிகிற வரைக்கும் அதை வாங்கியே ஆகணும்னு நினச்சேன். விலை தெரிஞ்ச அப்புறம் ஆமாம் ஆமாம்,
வேணாம், எதுக்கு அதுக்கு நம்ம இன்னொரு 100 செடியை வாங்கி அவ்வளோதான் வளர்த்துட்டு போயிடலாம்ல. இப்போ இங்க நீங்க வாங்கினதுல ஒரு எக்ஸ்பென்சிவான செடினா எது சார் இப்போ இந்த
இது எல்லாமே ஒரு 300, 400, 500 ருபீஸ் தான் பிளான்ட் மட்டும்.
அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
நம்ம அந்த செராமிக் பாட்டோடு வாங்கினா 2000 ருபீஸ் ஆகும்.
பெரு பிளான்ட் மட்டும்தான் இது சார்.
ஆமாம்,
அதிகபட்சமா ஒரு செடியோட விலை என்னவா இருக்கும் சார்? இந்த 15,000 தாண்டி அதிகபட்சமா ஒரு செடியோட விலை இவ்வளோ ரேஞ்ச் வரைக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க.
நம்ம போன்சாய் பக்கம்லாம் போனோம்னா ஈஸியாக 50,000 60,000 ரூபாய் ஆகிடும்.
50,000 60,000 ரூபாய்க்கு ஒரு செடியா சார்?
போன்சாய் போனோம்னா ஈஸியாக இருக்கும்.
சார் அதெல்லாம் பராமரிச்சு லைட்டா அது ஒண்ணுமே இல்லாம லைட்டா ஏதோ ஒன்று ஆயிருச்சு அப்படின்னாலுமே
அதுதான் பயம் இப்போ. ஆமாம், நம்மளுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் இல்லாதவங்க, போன்சாயில் எக்ஸ்பர்டைஸ் இல்லாதவங்க வாங்கக்கூடாது. ஒரு ஃபேன்சிக்கு ஒரு ஸ்டேட்டஸ்க்குன்னு வாங்கிட்டு அது ஏதாவது ஆகி போச்சுன்னா ரொம்ப வருத்தமாயிடும். மணி விடுங்க, ஒரு நல்ல செடியை அழிச்சிட்ட ஆமாம், அந்த ஃபீலிங் வந்துடும்.
நம்ம அழிச்ச ஒரு ஃபீல் ஆயிரும்ல சார்.
எனக்கு பிடித்த corner of the house.
அதிகமா நீங்க time spend Mostly இங்க வந்து உட்காந்துருங்களா சார்? இது காஃபி சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, எதுனாலும் ஒரு மாதிரி ஜாலியாக அதுவும் அந்த செடியை பார்த்துட்டு உட்காந்துருந்தானே சார்?
ஆமாம், இங்கே உக்காந்தா எஸ் உக்காருங்க.
ஸோ இந்த டைம்ல இப்போ கார்டன் வைக்கிறதா கூட இல்லை, என்ன மாதிரி ஆட்கள் இப்போ என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இப்போ ஒரு கார்டன் வைக்கணும், இல்லை இப்போ வீட்டில் சும்மா இருக்காங்க நான் வந்து கார்டனிங் பண்ணணும், இல்லை வீட்டில் பேரண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு செடியெல்லாம் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ், இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா மேபி உங்களோட செடிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நம்ம மண்ணுக்கு உரிய செடிகள் இருக்குல்ல, அது எந்த வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் தப்பிச்சிடும்.
ம்.
செம்பருத்தி, அரளி, துளசி, இந்த ஈவன் மணி பிளான்ட்டு.
ம்.
என்ன ஒன்று ஸ்ட்ரைட்டாக வெயிலுக்கு எக்ஸ்போஸ் பண்ணாமல் வச்சுக்கணும்.
ம்.
இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ரெஸ்பான்சிபிளாக பார்த்துப்போம் வந்து அப்படிங்கிற தைரியமும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்கிறவங்க இன்டோர் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
இன்டோர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஈஸி தான்.
ஸோ அப்போ இண்டோர் வந்து சும்மா கஷ்டம், அது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகும், அதெல்லாம் வந்து
எக்ஸ்பென்சிவ் தான், பட் 300, 400, 500 அவ்வளோதான் பிளான்ட்ஸு.
அதுதான். ஸோ நம்மளோட மணியில் ஒரு செட் ஆஃப் அமௌண்ட்டை நம்ம அதுக்கு அப்படியே ஒதுக்குற மாதிரி தானே சார் ஆகும்.
ஆமாம், அதை ஆரம்பிச்சிட்டோன்னா பெருசாக தெரியாது.
இப்போ நம்ம ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போகிறதுட்டு இது பண்ணும்போது
ஆமாம், இப்போ நான் திரும்பி பார்த்தா maybe I have spent enormous, but ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்பெண்ட் பண்ணது.
கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பெண்ட் பண்ணும்போது ஒன்றும் தெரியாது. ஆனால் இப்போ
மண்ணோட ரொம்ப பிடிச்ச மனதுக்கு உகந்த வேலை பண்ணுற, அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதால பிஞ்ச் தெரியாது நம்மளுக்கு.
நீங்கள் உங்கள் வீடை நீங்கள் கீழே இருந்து பார்க்க எப்படி இருக்கும் சார்? இப்போ மற்றவங்களாம் சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ நீங்கள் அந்த எழுத்தாப்புல இருந்து உங்கள் வீடு எப்படி நிமிர்ந்து பார்க்கும்போது அது எப்படி இருக்கும் இப்போ பார்க்கும்போது?
இது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். என்ன அப்ரிஷியேட் பண்ணிப்பேன்.
Thank you so much sir. Sir நிறைய விஷயங்கள் ஆக்சுவலாக ஷேர் பண்ணீங்க. எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து காமிச்சிங்க. நான் நிறையா ஹோம் டூர்ல இருந்து எல்லாம் பண்ணிருக்கேன். எல்லாம் இந்த Bathroom டூர்னு அப்படி உங்களை ஆக்சுவலாக எனக்கு வந்து Bathroom டூர்னே தனியாக பண்ணலாம், அது வரைக்கும் என்னென்ன செடிகள் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
<laughs> Thank you.
So ஒவ்வொரு இடத்துலையும் வீட்டில் இந்த இடம் சும்மா இருக்கா, நாளைக்கு மேபி இந்த சேர் எடுத்துட்டா கூட ஓ இந்த சேர் எடுத்துட்டு சும்மா இருக்கு போல, இவ்வளோ செடி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவீங்க போல. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்க்க நிறைய பேருக்கு இது வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், என்கரேஜாக இருக்கும். ஓகே, செடி வளர்க்குறது ரொம்ப கஷ்டமான வேலை இல்லை அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்கறது மூலியமா நிறைய பேருக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன்.
இருந்தா I'm very happy. இல்லை, கரெக்டு. எஸ். எஸ்.
Taste Daily. Taste the Daily.